நண்பர்களே, இந்திய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளே, அந்தந்த இயக்கங்களை சேர்ந்த தோழர்களே, ஊர் பெரியவர்களே, பத்திரிகை ஊடகங்களை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில இந்திய கூட்டணி கட்சிகளுடைய திமுக வேட்பாளராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தொகுதிக்கு அண்ணன் டி ஆர் பாலு அவர்களை மீண்டும் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். இவரை பத்தி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமா இல்லை. தொடர்ந்து நம்முடைய தொகுதியிலே அமைச்சராக இருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மிகச் சிறப்பாக பணியாற்றியவர். கத்திப்பாரா மேம்பாலம் அமைச்சு தந்தவர். மீனம்பாக்கத்திலிருந்து எம் கே ரோட்ல இருந்து சூனாம்பேடு வரலையும் பதிமூணு மேம்பாலங்களை கட்டி தந்த பெருமை அண்ணன் டி ஆர் பாலுக்கு உண்டு. அதான் அந்த வாட்டர் டேங்க் அவர் தான் கட்டி கொடுத்தாரு உள்ள. இப்ப நம்ம ஆட்சி போன நீங்க எம்எல்ஏ தேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த லிங்க் ரோடு மேம்பாலம் அது ஒண்ணு இந்திரா நகர்ல இருந்துலாம் இந்த பக்கம் வர முடியாது, நீங்க அந்த பக்கம் போக முடியாது. இப்ப அந்த மேம்பாலத்தை அந்த அடையாறு குறுக்கே மேம்பாலத்தை கட்டி அதை மக்கள் பயன்பாட்டை கொண்டு வந்தது நாம தான் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, இப்ப பஸ் எல்லாம் விட்டுட்டோம், அது போல நிப்பாட்டாங்க. இப்ப மினி பஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். இந்திரா நகருக்கு வேற ஒரு பஸ் கொடுத்துருக்கோம், அதுவும் நம்ம ஊருக்கு தான் வருது இல்லையா? ஐயப்பன் நகர்ல இருந்து ஒரு வண்டி வருது. நம்ம ஊர்ல இருக்கிற பூ விற்க பூ அதிகமா பயிரிடுறவங்களாம் கொத்தால் சாடிக்கு மார்க்கெட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்முடைய செயலாளரும் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிற கணக்கு அந்த பேருந்துகளை நம்ம இயக்க இருக்கிறோம். ஸ்கூலுக்கு இப்ப கட்டி அடிக்கல உண்மையா? வந்தா எல்லாம் கை தூக்க, வந்தால் எல்லாம் கை தூக்க, வராதார் கை தூக்க. என்ன பாப்பா? இப்ப நாங்க ஒரு லிஸ்ட் எடுத்துட்டோம். நாங்க ஒரு லிஸ்ட் எடுத்துட்டோம். ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு வந்துருச்சு, ஒரு இருபது சதவீதம் பேருக்கு வரல. அது கூட தலைவர் செயலாளர்லாம் லிஸ்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்ப நாங்க சொல்றோங்க, நாங்களாம் சொன்னா செய்வோம், மத்தவங்கள மாதிரி சொல்லிட்டு போறாள் நாங்க இல்ல. தேர்தலுக்கு பிறகு தகுதி உள்ள அந்த குடும்பங்களுக்கு, ஏழ்மை குடும்பங்களுக்கு அந்த பணத்தை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக ஆட்சிக்கு வந்தா அந்த ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு வளம் பெறுவதற்காக பல்வேறு திட்டங்கள், இந்தந்த திட்டங்களை எல்லாம் நாங்க செய்வோம்னு சொல்லி சொன்னார். இப்ப ஆட்சிக்கு வந்த இந்த மூணு வருஷத்துல சொன்ன திட்டங்களை எல்லாம் செய்து சொல்லாத திட்டங்களையும் செய்திருக்கிற ஒரே முதல்வர் நீங்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான்.